நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார் காத்து நிற்கிறோம். நீங்க தாப்பா பேச முடியாத இடத்தில், பேச முடியாத இடத்தில் நீ பேச வைப்பீர் ஆண்டவரே. பதில் இல்லாத இடத்தில் என்னை பதிலாய் நிறுத்துவீரப்பா. ஹல்லேலூயா. நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க ஒரு ஐந்து நிமிடம் நான் ஒரு ஜெபத்தில் நடத்த ஏவப்படுகிறேன். விசேஷமா இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடந்து கொண்டிருக்கிற உள்ளங்கள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால், எனக்கு பதில் இல்லை பாஸ்டர், எனக்கு பதில் இல்லை. ஆண்டவர் என்ன சைலண்ட் ஆக்கிட்டார். அநேகருக்கு முன்பாய் வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்த என்ன கர்த்தர் எனக்கு சைலண்ட் ஆக்கிட்டார். ஏன் என்னை இப்படி ஒரு அமைதிக்குள்ள கொண்டு வந்தார்? ஏன் இப்படி என்ன மௌனமா இருக்க வைக்கிறார்? நான் எதுவும் பேசாம அமைதியானது நிமித்தம் என் துக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட மன வேதனைகளோடு காயங்களோடு தேவ சமூகத்திலே காத்திருக்கிற உள்ளமே, இந்த மாலை நேரத்திலே இந்த வார்த்தை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னை மௌனமாக்கினது கர்த்தர் தான். உன்னை சில இடத்துல அமைதியாக்கினது கர்த்தர் தான். அந்த ஆண்டவர் தான் சொல்லுகிறார், உன்னை அமைதியாக்கின நான் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பேன். உன்னை அமைதியாக்கின நான் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பேன். இன்று நீ சில இடத்தில் அமைதியா இருப்பது நல்லது. இன்று நீ சில இடத்தில் அமைதியா இருப்பது நல்லது. உனக்கு வைக்கப்பட்ட ஜெயம் என்பது சாதாரணமான ஜெயம் அல்ல. உனக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட நன்மை என்பது சாதாரணமானது அல்ல. காது கேளாதவர் போல சில காரியத்தை நீ கண்டு போய் கொண்டிருக்கிறாய். ஹல்லேலூயா. கண்ணு காணாதது போல சில காரியத்தை பார்த்தும் சகித்து போய் கொண்டிருக்கிறார். நீ சகித்து கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிகிறார். இது உனக்கென்று ஒரு திறந்த வாசல் சீக்கிரம் வரப்போகிறது. லகரபல சந்தலரியாதரபா. சில இடத்துல கர்த்தர் உன்னை அமைதியாக்கினார். எந்த இடத்தில் அமைதியோடு நடந்தார்களோ அதே இடத்திலே ஜனத்தை கர்த்தர் ஆர்ப்பரிக்க வைத்தார். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை தைரியமாய் சொல்லுகிறேன். எந்த எந்த இடத்துல நீ அமைதியானியோ அதே இடத்துல கர்த்தர் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். யாருக்கு முன்பாக நீ அமைதியா இருந்தியோ அதே இடத்துல கர்த்தர் உன்னை ஆர்ப்பரிக்க வைக்க போகிறார்.
ஹல்லேலூயா. அவர் உன்னை அமர பண்ணினது அவர் எழுந்தருளும்படியாக. ரூத்திட்ட சொல்ற, நீ போய் வீட்டுல போய் உட்காரு, நான் போறேன், நான் பாத்துக்கிறேன் என்றார். உன்னை உட்கார வச்சது நீ உட்கார்ந்தே இருன்னு சொல்றது கிடையாது. உனக்காய் அவர் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார். உனக்காய் அவர் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார். உன்னை உட்கார வைத்தவர் சீக்கிரத்திலே உன்னை களி கூற வைக்க போகிறார். எத்தனை தேவ பிள்ளைங்க இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? அமைதியாக்கினவர் என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார் என்று நம்புறவர்கள். குராபாலா சந்தலா ரீகாதா ரியா தரபாலா தரியா தரபா லேகரபா ஷகதா ரியா தரபாலா தரியா தரபா லேப்ராம காத்திருப்பே காத்திருப்பே கர்த்தர் சொல்லும் வரையில் நான் காத்திருப்பே காத்திருப்பே. சைலண்ட் ஆக்கிட்டாரா? சைலண்ட் ஆக்கிட்டாரா? சில இடத்துல ரகபல எந்தெந்த இடத்துல கர்த்தர் உங்களை அமைதியாக்கி இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஜனங்கள் அமைதியானதல்ல, யோசுவா அமைதியாக்கினது. சில இடத்துல கத் நீ அமைதியானதல்ல, கர்த்தர் உன்னை அமைதியாக்கினது. உன்னை அமைதியாக்கினவர் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். இந்த வார்த்தை தைரியத்தோட பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தை தைரியத்தோட பிடித்துக் கொள்ளுங்கள். உன்னை அமைதியாக்கினவர் எந்த இடத்துல நீ அமைதியா நடந்தியோ அதே இடத்துல கர்த்தர் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். சபையை எந்த இடத்துல நீ அமைதியாய் நடக்கிறாயோ அதே இடத்தில் கர்த்தர் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். நம்புற தேவ பிள்ளைங்க நல்ல கைகளை தட்டி குளோரா பல சந்தலர். வெறும் வாக்கு பேசுகிறவர் அல்ல என் ஆண்டவர், வெறும் வாக்கு பேசுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசி ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே உம் வேலைக்கு நிற்க கிருபை எனக்கு தருவீராக. ஆர்ப்பரிக்க நீர் சொல்லும் நாள் மட்டும் நான் அமைதியா இருக்கணும்ப்பா, நான் அமைதியா இருக்கணும்ப்பா, எனக்கு அதற்கான கிருபையை தாரும் என்று சொல்றவங்க. ஆண்டவரே சில கேள்விகளுக்கு முன்பாக எனக்கு என்ன சொல்லணும் தெரியும், அமைதியாக்கிருங்க ஆண்டவரே, என்ன சைலண்ட் ஆக்கிருங்கப்பா. கர்த்தருடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல் அதிகம் இருப்பதாக. சிலவைகளை தாங்கி சகித்துக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற சில உள்ளங்கள் உண்டு. இயேசுவின் நாமத்தில் நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. நீர் அதிக நாள் தாமதிக்க மாட்டீர் ஆண்டவரே. சீக்கிரத்திலே சீக்கிரத்திலே நீ அமைதியா இருந்த இடத்தில் கர்த்தர் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பாராக, ஆர்ப்பரிக்க வைப்பாராக. ஒவ்வொருவரை கர்த்தர் பலப்படுத்துங்க. மௌனமாக்கி இருக்க ஒரு காலம் உண்டு, அதே போல பேசுகிற ஒரு காலம் உண்டு. இன்று என்னை மௌனமாக்கினவர் ஒரு நாள் என்னை பேச வைக்க போகிறார். இந்த வார்த்தையை எனக்கு நிறைவேற்றுவார் என்று நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி நன்றி ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக. சில இடத்துல எங்களை அமைதியாய் நடத்துவது ஆண்டவரே, நீ இவ்வளவுதான் காண்பிப்பதற்கல்ல, உன்னோடு கூட இருக்கிறவர் யார் என்பதை காண்பிப்பதற்காக. எஸ் லார்ட். ஈசாக்கின் இடத்தில் சத்துருக்கள் வந்து சொன்னார்களே, உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. ஆமே. எரிகோ கோட்டைக்குள் இருந்த ராகாப் சொன்னாலே, உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. என்னை அமைதியாக்கினது நான் யார் என்பதை காண்பிப்பதற்கல்ல, என்னோடு கூட இருக்கிறவர் யார் என்பதை காண்பிப்பதற்காக. இதற்காக தேவன் அனுமதித்த இந்த சூழ்நிலைக்காய் ஸ்தோத்திரம். என்னை அமைதியாக்கினவர் என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். ஒரு நாள் உண்டு, எனக்காக ஒரு நாள் உண்டு. அந்த நாள் என்னை கர்த்தர் ஆர்ப்பரிக்க வைக்க போகிறார். இந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து முன் செல்ல கர்த்தர் கிருபை கொடும். ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துவீராக. கர்த்தருடைய ஆளுகை இருக்கட்டும், பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவேன் என்றவர் உம்முடைய மகிமை ஒவ்வொருடைய வாழ்க்கையில் வெளிப்படுவதாக ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொருடைய சமாதானத்தோடு அனுப்புங்க ஆண்டவர். இந்த ஆராதனை மூலமாக வந்து எல்லா துதிகன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். நீர் மாத்திரம் பெருகவும் நாங்கள் சிறுக வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா.